எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? அது போக இன்னைக்கு நான் உங்களுக்காக இது வரைக்கும் நீங்க பார்த்திராத ரீசெண்டா ரிலீஸ் ஆன ஒரு ரஷ்யன் ஃபேண்டசி படம் தான் எடுத்துட்டு வந்திருக்கேன். ஸோ ரஷ்யன் ஃபேண்டசி படம்னா சொல்லவா வேணும், அவ்வளோ சூப்பரா இருக்கும்ல. ஸோ இந்த படமும் பார்க்கறதுக்கு ரொம்பவே ஒர்த்தான படம். பேர் மட்டும் என்னன்னு பார்த்தீங்கன்னா the Emerald City of Oz. So ஸ்டார்டிங்லேயே படம் ஸ்டார்ட் ஆயிருன்றதுக்காக டேரக்டா படத்தோட கதைக்குள்ள போயிடலாமா? அப்படி போறதுக்கு முன்னாடி மறக்காம ஒரே ஒரு லைக்கை மட்டும் தட்டி விட்டுருங்க. ஸோ படத்தோட ஸ்டார்டிங் சீன்லேயே ஒரு பிரம்மாண்டமான உலகத்தை காமிக்கிறாங்க. ஸோ நம்ம உலகத்தை தாண்டி மறைஞ்சிருக்கிற மந்திர உலகம் தான் இது. ஸோ அங்க ஒரு கிளி வந்து பறந்து போயிட்டு இருக்கு இல்லையா, அப்படியே அங்க இருக்கிற ஒரு சிட்டியை காமிக்கிறாங்க. பயங்கர வித்தியாசமா இயற்கை சூழலோடு ரொம்பவே அருமையா இருக்குல்ல. அந்த கிளியும் பாத்தீங்கன்னா அப்படியே பறந்து ஏதோ ஒரு அரண்மனைக்கு வருது. ஸோ அந்த சிட்டியை ரூல் பண்ற மந்திரவாதி இருக்கிற அரண்மனை தான் இது. ஸோ உள்ள வந்து பார்த்தா இங்க இருக்கிற மந்திரவாதி தீவிரமா ஏதோ ஒரு எலிக்சர் கண்டுபிடிக்க ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க போல. ஸோ அப்ப அந்த கிளி பறந்து வந்துட்டு என்ன சொல்லுதுன்னா, இந்த மாதிரி மார்டின் சிஸ்டர் வந்து உங்களுக்கு அந்த இம்மார்டாலிட்டி எலிக்சரை தர்றதுக்கு ஒத்துக்கிட்டாங்க, அதுக்கு பதிலா நீங்க அவங்களுக்கு இந்த சில்வர் ஷூவை கொடுக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா இதெல்லாம் கண்டுக்காத அந்த மந்திரவாதி தீவிரமா எதையோ கண்டுபிடிக்க ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா. ஸோ அதுல என்னென்னலாமோ கலக்குறாங்க, இந்த பாம்போடைய விஷம், அதுக்கப்புறம் ஏதோ மந்திர கண்ணு அப்படின்னு எல்லாத்தையுமே கலந்துட்டு இருக்க. இந்த பக்கம் இந்த கிளி என்ன பண்ணிட்டு இருக்குன்னா அந்த சில்வர் ஷூ எடுக்கிறதுக்காக அந்த கண்ணாடி உடைச்சிட்டு இருக்குது. இதை பார்த்த மந்திரவாதி டென்ஷன் ஆகி எவ்வளவு தைரியம் இருந்தா என்கிட்ட வந்து குறுக்கிடுவ அப்படின்னு அதோடைய கழுத்தை நெரிச்சு கீழே போட்டுட்டு, டே அசிஸ்டன்ட் எங்கடா இருக்க, சீக்கிரமா அந்த பூ எடுத்துட்டு வா அப்படின்னு கத்துறாங்க. சோ கொஞ்ச நேரத்துல ஒரு அசிஸ்டன்ட் வரான். சோ இவன் தான் இவங்களுடைய அசிஸ்டன்ட் போல. கையில ஏதோ ஒரு மந்திர பூ வச்சிருக்கான். இருபது வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் அந்த பூ வந்து பூக்கும் போல. சோ கஷ்டப்பட்டு எடுத்துட்டு வந்திருக்கேன் அப்படின்னதும் அதையும் வாங்கி அவங்க அந்த மந்திர இதுக்குள்ள போடுறாங்க. அப்படி போட்டதுமே ஏதோ ஒரு சூறாவளி மாதிரி வர ஆரம்பிக்குது. அதை ஒரு பாட்டில் அடைச்சு வச்சுட்டு, இனிமேல் இந்த உலகத்தை நான் தான் ஆள போறேன், மனிதர்களே இருக்கக்கூடாது, அந்த உலகம் ஃபுல்லுமே இனிமேல் டார்க்கா என்னுடைய கண்ட்ரோல்ல தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே அவங்க அரண்மனையில இருந்து வெளியில போக அப்படியே கட் பண்ணிட்டு இப்ப நம்ம உலகத்தை தான் காமிக்கிறாங்க. அங்க ஒரு ஃபேமிலி வந்து வெக்கேஷன் ட்ரிப்புக்கு போயிட்டு இருக்காங்க. சோ இதுல இந்த சின்ன பொண்ணு இருக்கா இல்லையா, இவங்க தான் இந்த படத்தோட ஹீரோயின். அது போக இவங்க ஃபேமிலியா இப்ப எதுக்கு ட்ரிப் போயிட்டு இருக்காங்கன்னா, நம்ம ஹீரோயின் வந்து மொபைல் அடிக்ட், எப்ப பார்த்தாலுமே மொபைல்ல தான் இருப்பாங்க. சோ இப்படியே இருந்து பொண்ணுடைய எதிர்காலம் ஸ்பாயில் ஆயிடக்கூடாதுன்றதுக்காக தான் பொண்ணு கூட கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு ஹீரோயினோட அம்மா அப்பா ஹீரோயினை ரொம்ப தூரம் தள்ளி இருக்கிற அவங்களுடைய பாட்டி வீட்டுக்கு கூட்டிட்டு போயிட்டு இருக்காங்க போல. சோ இப்போ நம்ம ஹீரோயின் கிட்ட புக்கை கொடுத்து படிக்க சொல்ல, ஆனா நம்ம ஹீரோயின் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா புக்குக்குள்ள ஒரு மொபைலை மறைச்சு வச்சு அதை தெரியாம யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இதை வந்து அப்பா வந்து கண்டுபிடிச்சிட்டாரு. என்ன யூஸ் பண்ணிட்டு இருக்கிற புக்கு தான் அப்படின்னு பார்த்தா உள்ள மொபைல் போன் இருக்குமா. இங்க பாரு, இதெல்லாம் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி தானே உன்னை ட்ரிப்புக்கு கூட்டிட்டு வரேன் அப்படின்னு சொன்னதுமே நம்ம ஹீரோயின் வந்து பிடிவாதம் பண்ணி வண்டியை ஸ்டாப் பண்ண சொல்லிடுறா. சோ கீழே இறங்கி வந்து என்ன சொல்றாங்கன்னா, அப்பா எனக்கு கண்டிப்பா அந்த மொபைல் வேணும், மொபைல் இல்லாம இருக்க முடியாது அப்படின்னு வாக்குவாதம் பண்ணிட்டு இருக்க. சோ ஹீரோயினோட அம்மாவோ, இங்க பாரு, இந்த உலகத்தை பாரு, இங்க நிறைய கத்துக்கிறதுக்கு இருக்குது, ஆனா அதை விட்டுட்டு நீ மொபைல் போன் மட்டும் வச்சிருக்கிறியா அப்படின்னதும், ஆனா நம்ம ஹீரோயின் இப்பவுமே கேட்கற மாதிரி இல்ல, பிடிவாதமா தான் இருக்கிறாங்க. இதை பார்த்து அப்பா வந்து போன் எப்பவுமே உங்ககிட்ட தரமாட்டேன், இந்த வெக்கேஷன் முடியிற வரைக்கும் நீ எங்க கூட தான் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், அது வரைக்கும் இதை நம்ம பேக்ல இருக்கிற அந்த வேன்ல நான் போட்டுருவேன் அப்படின்னு சொல்லிட்டு வேன்ல போட போறாங்க. சோ ஹீரோயின் வந்து வேண்டாம்ப்பா, அது இல்லாம என்னால இருக்க முடியாது அப்படின்னு எவ்வளவோ சொல்லி பார்த்தாலுமே வேலைக்காகல. ஹீரோயினோட அப்பா என்ன பண்ணிடுறாங்கன்னா பின்னாடி அந்த ஆர்வியை வந்து இழுத்துட்டு வந்திருப்பாங்க. அதுக்குள்ள போனை போட்டுட்டு வெளியில வந்துட சோ ஹீரோயினுக்கு வந்து செம்ம டென்ஷன் ஆயிடுது. நான் எங்கேயும் ட்ரிப்புக்கு வரல, நீங்க போனை தந்தா மட்டும் தான் இந்த இடத்த விட்டு நகருவேன் அப்படின்னு சொல்லி பிடிவாதமா அந்த இடத்துல நின்னுட்டு இருக்காங்க. அந்த டைம்ல என்ன ஆகுதுன்னா இவங்க முன்னாடி அந்த சூறாவளி வர ஆரம்பிக்குது. அதான் அந்த மந்திரவாதி ஒரு சூறாவளி போட்டுட்டு இருக்கா இல்லையா, அந்த சூறாவளி இங்க வர ஆரம்பிக்குது போல. இதை பார்த்து இவங்க எல்லாம் மிரண்டு போயிருக்க அந்த நாய் வந்து ஹீரோயின் இழுக்குது, அடியே வாடின்ற மாதிரி ஹீரோயின் ஷாக்காகி பார்த்துட்டு இருக்க. இதை பார்த்து அப்பா அம்மாவும் வேகமா வந்து சீக்கிரமா வந்து வண்டியில ஏறு அப்படின்னு சொல்லி பொண்ணை கூட்டிட்டு ஓடுறாங்க. சோ பொண்ணை வண்டியில ஏத்திட்டு இவங்களும் வண்டியில ஏறி வேகமா கிளம்பலான்னு பார்க்கும்போது தான் ஹீரோயின் என்ன பண்ணிடுறாங்கன்னா டக்குன்னு கார்ல இருந்து கீழே இறங்கி பின்னாடி ஒரு வண்டி இழுத்துட்டு வந்துட்டு இருந்தாங்க இல்லையா, அதுக்குள்ள ஏறிட்டு அவளுடைய மொபைல் எடுக்கிறதுக்காக. சோ இதை பார்த்து அப்பா வந்து ஷாக் ஆகிறதுக்குள்ளேயே சூறாவளி வந்து பயங்கரமா வந்துட்டு இருக்கிறதுனால சரி நம்ம வண்டி எடுக்கலாம், பின்னாடி தானே பொண்ணு இருக்கிறான்னு சொல்லி வேகமா வண்டி எடுக்கிறாங்க. ஆனா அந்த சூறாவளி பயங்கரமா வந்து பின்னாடி இருக்கிற அந்த சின்ன வேனை மட்டும் தூக்கிட்டு போயிடுது. சோ இதை பார்த்து இவங்க அம்மா அப்பா சாக்காக இங்க ஹீரோயினுக்கு ஒண்ணுமே புரியல, அம்மா அப்பான்னு கத்துறா. ஆனா சூறாவளியில மாட்டின இந்த வேன் மட்டும் பயங்கரமா சுத்துது. உள்ள கடந்து நம்ம ஹீரோயினும் அந்த நாயை சுத்துறாங்க. அப்படியே கட் பண்ணா இந்த மந்திரவாதியை காமிச்சா அவ தானே இந்த ஸ்பெல் எல்லாம் போட்டுட்டு இருக்கா, அவங்க மேலே வந்து இந்த வேன் விழுது. அவ்வளவுதான், அந்த இடத்துல அந்த மந்திரவாதி இறந்து போயிட்டாங்க. இந்த படத்தோடைய பேரையும் போட்டு படத்தையும் ஸ்டார்ட் பண்றாங்க. சோ கட் பண்ணா கொஞ்ச நேரம் கழிச்சு நம்ம ஹீரோயின் கண் முழிக்கிறாங்க. நல்ல வேளை கடைசியா கண் முழிச்சிட்டேன் அப்படின்னு இந்த நாய் வேற பேசுது. சோ இதை பார்த்து ஹீரோயின் வந்து மிரண்டு போயிடுறாங்க. என்ன நீ பேசலாம் செய்யற, எனக்கு என்ன தலையில அடிபட்டுச்சா அப்படின்னு கேட்டதுமே, அப்படின்னா நான் பேசுறது உனக்கு கேக்குதா? சோ எப்படி கேக்குதுன்னு தெரியல, ஒருவேளை உனக்கு தலையில அடிபட்டு நான் பேசுறதெல்லாம் கேட்கற சக்தி கிடைச்சிட்டா என்னமோ அப்படின்னு இது சொல்லிட்டு இருக்க இவங்களுக்கு ஒண்ணுமே புரியல, என்ன இடம் அது அப்படின்னு கதவு திறந்து பாக்குறாங்க. பார்த்தா இது அந்த மந்திர உலகம். ஆனா இது உங்களுக்கு தெரியாது இல்லையா? சோ ஏதோ ஒரு எட்ஜில தான் அந்த வேனும் மாட்டி இருக்குது, அதாவது அந்த அரண்மனைக்கு மேல. சோ பயத்துல இந்த நாய் வந்து வேகமா கீழ இறங்கி சீக்கிரமா வெளியில வா அப்படின்னு கத்திட்டு இருக்க. ஆனா நம்ம ஹீரோயின் என்ன பண்றாங்கன்னா மொபைல் போன் எடுக்கணும் அப்படின்னு இப்பவும் பாத்தீங்கன்னா மொபைல் போனை தான் எடுக்க ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. சோ ஜஸ்ட் மிஸ்ல மொபைல் போனை எடுத்துட்டு வெளியில வந்துட்டு அந்த வேனும் கீழே வந்து சதறிடுது. இது எல்லாத்தையுமே அந்த அசிஸ்டன்ட் பாத்துட்டு இருக்கான், அதான் அந்த மந்திரவாதியோட அசிஸ்டன்ட். அப்புறமா நம்ம ஹீரோயின் மேல இருந்து அப்படியே கீழே எட்டி பாக்குறாங்க. கீழே இந்த மக்கள் ஊர் மக்கள்லாம் இருக்காங்க. அதாவது இந்த மந்திரவாதி ப்ளூ சிட்டின்னு ஒரு சிட்டியை தான் ரூல் பண்ணிட்டு இருந்திருப்பாங்க. அங்க இருக்கிற மக்கள்லாம் பார்த்து யார் இவா, இவ அந்த பறக்கும் வீடை சேர்ந்த ஃபேரிடேலா அப்படின்னு சாக்காகி பாத்துட்டு இருக்காங்க. ஏன்னா ஹீரோயினோட அந்த வேனை பறந்து வந்த வேனை நினைச்சிட்டாங்க. அந்த டைம்ல இந்த அசிஸ்டன்ட் மெல்ல முன்னாடி வந்து என்ன சொல்றேன்னா, இந்த மாதிரி உங்க எல்லாத்துக்கும் ஒரு நல்ல விஷயம், நம்ம சூனியக்காரி வந்து இறந்து போயிட்டாங்க, இனிமேல் நமக்கு விடியல் தான் அப்படின்னு சொன்னதுமே மக்கள் எல்லாருமே சாக்காகிறாங்க. ஏன்னா அந்த சூனியக்காரி வந்து கொடூரமா தான் ஆட்சி பண்ணிட்டு இருந்திருப்பாங்க போல. அது போக இப்ப இறந்து போயிட்டாங்கல்ல அப்படின்னா அடுத்தது நம்மள ரூல் பண்ண போறது யாரு அப்படின்னு கேட்கும்போது இந்த அசிஸ்டன்ட் மெல்ல கை தூக்கி நீங்க யாரும் கவலைப்படாதீங்க, உங்களை இனிமேல் நான் தான் ரூல் பண்ண போறேன் அப்படின்னு சொன்னதுமே மக்கள் எல்லாருமே சிரிச்சிட்டாங்க. என்னது நீயா, நீலாம் ஒரு ஆளா அப்படின்ற மாதிரி எல்லாம் பேசிட்டு இருக்க அவனுக்கு டென்ஷன் ஆயிடுது. கண்டிப்பா இதுக்கு நீங்க வருத்தப்படுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேராசை பிடிச்சவன், அதாவது இந்த அசிஸ்டன்ட் வந்து ரொம்ப பேராசை பிடிச்சவன் அவன் அங்கிருந்து கிளம்பிட்டான். இங்க நம்ம ஹீரோயின் ஒண்ணுமே புரியல, என்னடா நடக்குதுங்க, என்ன இடம்டா ஃபர்ஸ்ட் இது அப்படின்னு சாக்காகி பாத்துட்டு இருக்க கீழே இருக்கிற மக்கள் எல்லாருமே புதிய அரசியே வாழ்க, இனிமேல் நீங்க தான் எங்களை ரூல் பண்ணணும் அப்படின்னு கத்திட்டு இருக்க ஹீரோயின் ஒண்ணுமே புரியல, என்னடா இது, இது என்ன ஏதாவது ஷூட்டிங் செட்டா அப்படின்னு சாக்காகி மிரண்டு போய் பார்த்துட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு ஏதோ ஒரு பிரகாசமான வெளிச்சம் வருது. சோ அந்த வெளிச்சத்தை பார்த்த மக்கள் எல்லாருமே வெளி நான் வந்துட்டாங்க அப்படின்னு அவங்களுக்கு ரொம்பவே மரியாதை செலுத்துறாங்க. யார் வரான்னு பார்த்தா அந்த வெளிச்சத்துல இருந்து ஒரு லேடி வராங்க. பயங்கர ஹைட்டா வேற இருக்காங்க. சோ இவங்க வந்து நல்ல மந்திரவாதி போல. சோ மந்திரவாதியிலேயே கெட்ட மந்திரவாதி நல்ல மந்திரவாதி எல்லாம் இருக்காங்க. ஸ்டார்டிங் சீன்ல ஒரு மந்திரவாதியை பார்த்தோம்ல, அவங்க வந்து கெட்ட மந்திரவாதி. இப்படி இருக்க இவங்க கிட்ட நம்ம ஹீரோயின், அம்மா நான் இது என்ன இடம், இந்த இடத்துக்கு நான் எப்படி வந்தேன், நான் எப்படி நான் திரும்ப போறது அப்படின்னு பேசும்போது தான் இவங்க என்ன சொல்றாங்கன்னா, நீ ஃபர்ஸ்ட் அந்த இடத்த விட்டு சைட்ல வா, ஏன்னா அந்த இடத்துல தான் என்னுடைய சிஸ்டரான கொடூர மந்திரவாதி வந்து இறந்து போனா, அதுவும் உன்னுடைய வேன் விழுந்துதான் அப்படின்னு நம்ம ஹீரோயின் அப்படியே எட்டி பாக்குறாங்க. பார்த்தா அந்த மந்திரவாதியோட சாம்பல் மட்டும் தான் இருக்குது. சோ மெல்ல அந்த இடத்துல இருந்து வெளியில வர அவங்க மேல எதுக்கு எங்களுடைய வேன் விழுந்துச்சு அப்படின்னு ஹீரோயின் கேட்கும்போது, அதுவா என்னுடைய சிஸ்டரான அந்த கெட்ட மந்திரவாதி என்ன பண்ணிட்டானா எப்படியாவது உலகத்தை அழிச்சு அதை டார்க் ஆக்கி அதையும் ரூல் பண்ணலாம்னு ஆசைப்பட்டா, அதுக்காக அவ ஒரு சூறாவளியை உருவாக்கி உங்க இடத்த அழிக்க ட்ரை பண்ணா, அந்த டைம்ல தான் அந்த வேன் பறந்து வந்து இவ மேல விழுந்துருச்சு, ஏன்னா அந்த மாதிரி பண்ணது நான் தான், ஆனா நீ எப்படி அதுக்குள்ள இருந்தேன்னு எனக்கு தெரியல அப்படின்னு ஒரு மந்திர புக்கை எடுத்து அதை இவங்க கிட்ட என்ன நடந்துச்சுன்ற மாதிரி போட்டு காமிக்கிறாங்க. என்ன இருக்குன்னா அந்த கெட்ட மந்திரவாதி வந்து ஒரு சூறாவளி வந்து உருவாக்கி இருப்பாங்கல்ல, அந்த சூறாவளியில தானே இந்த வேன் மாட்டிட்டு வந்திருக்கும். ஆக்சுவலா அந்த நல்ல மந்திரவாதி என்ன பண்ணிருப்பாங்கன்னா அந்த புயலை தடுக்கிறதுக்காக அங்க இருக்கிற ஒரு எம்டி வேனை சூஸ் பண்ணி அதை பறக்க விட்டு இருந்திருப்பாங்க. ஆனா அந்த எம்டி வேனுக்குள்ள நம்ம ஹீரோயின் வந்து கடைசி நேரத்துல ஏறி இருந்திருப்பாங்க இல்லையா, அதனால தான் நம்ம ஹீரோயின் வந்து இந்த இடத்துல வசமா மாட்டிக்கிட்டாங்க.
ஸோ இதெல்லாம் பார்த்து நம்ம ஹீரோயின் ஐயோ நான் அப்படின்னா இங்கிருந்து எப்படி வெளியில போறது, என்னுடைய உலகத்துக்கு போகணும், என்னுடைய அப்பா அம்மாவெல்லாம் பார்க்கணும் அப்படின்னதும் ஸோ இவங்களால அந்த ஸ்பெல்ல வந்து போட முடியாது போல, ஏன்னா அது கெட்ட மந்திரவாதிகளால மட்டும் தான் போட முடியும். ஸோ இதை சொன்னதுமே அந்த நாய் வந்து என்ன சொல்லுதுன்னா, எங்களுக்காக ஒரே ஒரு வாட்டி அதை பண்ண வேண்டியது தானே, இதுல என்ன இருக்குது அப்படின்னு கேட்டதும் இல்ல இல்ல நான் வந்து நல்ல மந்திரவாதி, ஸோ நான் அந்த மாதிரி ஸ்பெல் எல்லாம் யூஸ் பண்ணக்கூடாது, உங்களுக்கு இங்க ஹெல்ப் பண்றதுக்குன்னு சில பேர் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிட்டியோட மேப் காமிக்குது. ஸோ அந்த மேப்ல ஒரு நாலஞ்சு சிட்டி இருக்குது. ஸோ இந்த சிட்டியை மந்திரவாதிகள் தான் ரூல் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ ஒரு சில மந்திரவாதிகள் கெட்ட மந்திரவாதியும் இருப்பாங்க போல. அந்த மேப்பை காமிச்சு இதுல அந்த மலையை தாண்டி போனா மட்டும் தான் எங்களுடைய ஊருக்கு போக முடியுமா, அதுவும் மந்திரிக்கப்பட்ட அந்த மலையை தாண்டி போகணுமா, ஸோ இந்த ப்ளூ சிட்டி இருக்குதே இதை ரூல் பண்றது யாரு அப்படின்னு கேட்டதுமே அதுக்கு நம்ம அந்த நல்ல மந்திரவாதியும் ஒரு சில பேர் சொல்ல கடைசியா ஒரு இடத்த காமிச்சு ஒரு பேரை சொல்றாங்க. இந்த இடத்துல தான் குட் வின்ன்ற மாதிரி ஒரு மந்திரவாதி இருக்காங்க, அந்த இடத்துக்கு நீங்க போனீங்கன்னா அவரே உங்களுக்கு ரிட்டர்ன் போறதுக்கான ஸ்பெல்லையும் போட்டு கொடுத்துருவாரு, நீங்களும் வீட்டுக்கு போயிடலாம். ஆனா அப்படி நீங்க அந்த குட்வின் மந்திரவாதியை மீட் பண்ணணும்னா ஒரு மூணு ஃபேரி டேலுக்கு நீங்க ஹெல்ப் பண்ணணும், அப்படி ஹெல்ப் பண்ணா மட்டும் தான் நீங்க உங்களுடைய உலகத்துக்கு போக முடியும் அப்படின்னு சொல்ல நம்ம ஹீரோயின் வந்து அப்படியா அப்படின்னு அந்த குட்வின் மந்திரவாதியை நான் எப்படி மீட் பண்றதுன்னு கேட்டதும் இந்த ஒரு மஞ்சள் கலர் பாதை தெரியுதா, இந்த பாதை வழியா நீ ஸ்ட்ரெயிட்டா போயிட்டு இருந்தேன்னா கடைசியில இருக்கிறது அவங்களுடைய கண்ட்ரி தான், ஸோ இந்த மஞ்சள் கலர் பாதை வழியாவே நீ நடந்து போ அப்படின்னு சொல்லிட்டு மறைஞ்சு போயிட்டாங்க. ஸோ இங்க வெளியில நின்று மக்கள் எல்லாருமே வேற கத்திட்டு இருக்காங்க இல்லையா, இதெல்லாம் பார்த்து ஹீரோயின் இவங்க வேற இப்படி கத்துறாங்களே, சரி ஓகே நம்ம இங்க இருந்து சீக்கிரமா கிளம்புவோம், ஐயோ என்னுடைய ஒரு ஷூ வேற இல்லையே அப்படின்னு பார்க்க உடனே இந்த நாய் என்ன பண்ணுதுன்னா வேக வேகமா அந்த அரண்மனைக்குள்ள ஓடி ஒரு ரெண்டு ஷூ எடுத்துட்டு வருது. அது வேற எந்த ஷூவும் கிடையாது, ஸ்டார்டிங் சீன்ல ஒரு சில்வர் ஷூ காமிச்சாங்க இல்லையா, மந்திரவாதிகள் ஆசைப்படுற ஷூ தான் இது. ஸோ இதை பார்த்ததுமே நம்ம ஹீரோயின் இது ரொம்ப பெருசா இருக்குது, இது எப்படி எனக்கு சூட் ஆகும் அப்படின்னதும் இப்போதைக்கு போட்டுக்க வேற வழி இல்ல அப்படின்னு நாய் சொல்ல உடனே ஹீரோயின் பாத்தீங்கன்னா அந்த ஷூவை போடுறாங்க. போட்டதுமே அது அப்படியே அவளுடைய காலுக்கு ஏத்த சைஸா மாறிடுது. பரவாயில்லையே இங்க நிறைய மந்திரங்கள்லாம் இருக்குது போல அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுடைய ஜேர்னி வந்து ஸ்டார்ட் பண்றாங்க. ஸ்டார்ட் பண்ண அடுத்தது பிங்க் சிட்டியை காமிக்கிறாங்க. ஸோ இங்கேயும் ஒரு கெட்ட மந்திரவாதி தான் ரூல் பண்ணிட்டு இருக்காங்க. இவ தான் அந்த படத்தோடைய வில்லி. அது மட்டும் இல்லாம ஸ்டார்டிங் சீன்ல ஒரு கிளி அனுப்பி அந்த ஷூவை வந்து அடையணும்னு நினைச்சிருப்பால அந்த மந்திரவாதி தான் இவ. அப்ப அந்த இடத்துக்கு கிளி பறந்து வந்து தலைவி ஒரு பெரிய பிரச்சனை, நம்ம ஃப்ரெண்டான அந்த கெட்ட மந்திரவாதி ஏதோ ஒண்ணு மேல விழுந்து இறந்து போயிட்டாங்க அப்படின்னு சொன்னதுமே இவளுக்கு அப்படியே மனசு கஷ்டமா இருந்தாலும் ஒரு பக்கம் சந்தோஷமா இருக்குது. ஏன்னா இனிமேல் அந்த ஷூவை இவ எடுத்துக்கலாம் இல்லையா, அதனால அந்த கெட்ட மந்திரவாதியோடைய போர்வையை கொண்டு வர வச்சு அவளுக்கு இறுதி சடங்கெல்லாம் இவளே பண்ணிட்டு சரி ஓகே நான் சொன்ன அந்த மந்திர ஷூவை எங்க அப்படின்னு கேட்டதுமே அதுவா அதை வந்து புதுசா ஒரு ரெண்டு பேர் வந்திருக்காங்க, அதுல ஒரு பொண்ணு குட்டி பொண்ணு வந்திருக்கா, அவ அந்த ஷூ எடுத்துட்டு போயிட்டா அப்படின்னதுமே இவ வந்து சம கோவமாகிட்டா. என்னது ஷூ எடுத்துட்டு போயிட்டாளா, நீ என்ன பண்ணிட்டு இருந்த, ஒழுங்கு மரியாதையா அந்த ஷூவை என்கிட்ட கொண்டு வா, அந்த ஷூ இருந்தா எனக்கு எல்லாமே கிடைச்ச மாதிரி அப்படின்னு சொல்ல உடனே இந்த கிளியும் பாத்தீங்கன்னா பறந்து போகுது. அதே சமயத்துல இந்த வில்லி என்ன பண்றானா, உன்னை நம்ப முடியாது, உன்னை ஸ்பை பண்றதுக்காக நான் என்னுடைய கண்ணையே அனுப்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவளுடைய கண்ணை தனியா எடுத்து அதை வந்து பறக்க விட்டுறாங்க. சோ இது மூலமா இவ இங்கிருந்தே பாத்துப்பா போல. அது அப்படியே பறந்து போக இந்த சைடு நம்ம ஹீரோயினை பாத்தீங்கன்னா அந்த மஞ்சள் கலர் பாதை வழியாவே நடந்து போயிட்டு இருக்காங்க. இன்னும் எவ்வளவு தூரம் தான் நடந்து போகணுமோ, அதுவும் மூணு ஃபேரி டேல நான் எப்படி கண்டுபிடிப்பேன் அப்படின்னு புலம்பிக்கிட்டே நடந்து போயிட்டு இருக்கேன். அப்போ ஒரு இடத்துக்கு வரவும் ஒரு பூசணி ஃபார்ம் மாதிரி இருக்குது. அதுக்கு நடுவுல ஒரு பொம்மையும் வச்சிருக்காங்க. சோ அந்த பொம்மை பக்கத்துல போய் இந்த நாய் வந்து சுச்சு போயிட்டு இருக்க அந்த டைம்ல பொம்மை அசைற மாதிரி அதுக்கு தெரிஞ்சதுமே பயந்து போயிட்டு ஹீரோயின் கிட்ட சொல்ல ஹீரோயின் அதை பாக்குறாங்க. ஆனா அது எந்த ஒரு ரியாக்ஷனும் கொடுக்காம இருக்கிறதுனால என்ன நீ சும்மா வளராத, வா நம்ம பயணத்தை சீக்கிரமா தொடரணும், லேட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு வேகமா நடக்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த டைம் அந்த பறவை இருக்குல்ல அது பறந்து நம்ம ஹீரோயின் கிட்ட வருது. சோ இது எல்லாத்தையுமே அந்த மந்திரவாதியும் கண்ணு மூலமா பாத்துட்டு தான் இருக்கிறா. சோ பறவை இங்க வந்து உட்காந்து ஹீரோயின் கிட்ட நைஸா பேச்சு கொடுக்க ஆரம்பிக்குது. இங்க பாரு, நீ தான் இந்த இடத்துக்கு புதுசா வந்திருக்கிறியா, நான் ஒரு ஃபேரி டேல் அப்படின்ற மாதிரி ஏமாத்த ட்ரை பண்ணுது. ஏன்னா மூணு ஃபேரி டேலுக்கு ஹெல்ப் பண்ணணும்னு அந்த மந்திரவாதி சொல்லியிருப்பாங்க இல்லையா, அதனால நம்ம ஹீரோயினும் அப்படியா அப்படின்னா எங்களுக்கு உங்களுடைய ஒரு உதவி தேவைப்படுது அப்படின்னு சொல்லும் போதே அந்த சோளக்காட்டு பொம்மை வந்து பயங்கரமா ஏதோ ஒரு ரியாக்ஷன் எல்லாம் கொடுக்க ஆரம்பிக்குது, இல்ல இல்லன்ற மாதிரி. சோ நம்ம ஹீரோயின் இப்ப தான் அந்த சோளக்காட்டு பொம்மையை பாக்குறாங்க. பார்த்து சாக்காக்குறாங்க, என்னது இங்க பொம்மைக்கெல்லாம உயிர் இருக்கும் அப்படின்ற மாதிரி. உடனே இந்த பறவை நைஸா அந்த சோளக்காட்டு பொம்மை கிட்ட வந்து இங்க பாரு, இதுல வந்து நீ மூக்க நுழைக்காத, அந்த ஷூ வந்து எங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோயின் என்ன பண்றாங்கன்னா அதை வந்து அப்படியே போட்டோ எடுக்கிறாங்க. சோளக்காட்டு பொம்மை பேசுதுன்ற மாதிரி. இதை பார்த்து பயந்து ஐயோ ஏதோ மந்திரம் யூஸ் பண்றாங்க அப்படின்னு அந்த பறவை வந்து பறந்து போயிடுது. இதுல அந்த பொம்மைக்கு பாத்தீங்கன்னா வாய் கிடையாது. அதனால முக்கிய முக்கிய பேச ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். ஓ உன்னால பேச முடியலையா, சரி இரு உனக்கு வாய் வரைஞ்சு விட்டுறேன் அப்படின்னு நம்ம ஹீரோயின் கீழே இருக்கிற ஒரு இதை எடுத்து அதுக்கு வரைஞ்சு விடலான்னு பாக்குறாங்க. ஆனா அது வந்து ரொம்ப ஹைட்டா இருக்குல்ல, சோ ரொம்ப ஹைட்டா இருக்குது, சரி ஓகே உன்னை கீழே தள்ளி விட்டு வரைஞ்சு வேண்டியதுதான் அப்படின்னு அதை புடுங்க ட்ரை பண்ண அதனால அது பேலன்ஸ் இல்லாம பறந்து வந்து பொத்துன்னு ஒரு பெரிய பூசணி மேலேயே வந்து விழுந்துருது. உடனே நம்ம ஹீரோயின் பக்கத்துல வந்து வாய் வரைஞ்சு விட்டுறாங்க. வரைஞ்சு விட்டு அடுத்ததுல இருந்து தொண தொணன்னு பேச ஆரம்பிக்குது. சோ அதுக்கப்புறம் தான் இவங்களுக்கே தெரிய வருது இது வந்து ஒரு ஃபேரி டெயில் கிரியேச்சர் போல. அது போக இவங்களுக்கு எப்படியாவது இந்த ஃபேரி டெயில் கிரியேச்சரை இவங்க கூட வர்றதுக்கு சம்மதிக்கணும். ஏன்னா அப்பதான் அந்த குட்வின் சொல்லப்பட்ட மந்திரவாதி நம்ம ஹீரோனுக்கு ஹெல்ப் பண்ணி ஹீரோயினை வீட்டுக்கு அனுப்பி வைப்பாங்க இல்லையா, அதனால. ஆனா அது பாத்தீங்கன்னா சும்மா தொண தொணன்னு பேசிட்டு இருக்க ஹீரோயின் என்ன சொல்றாங்கன்னா, இங்க பாரு உனக்கு மூளை இல்லைன்னு நினைக்கிறேன், நீ மட்டும் என் கூட வந்தீங்கன்னா உனக்கு மூளை அந்த குட்வின் மந்திரவாதி கொடுப்பாரு, ஏன்னா அவர் ஆசைகள் எல்லாம் நிறைவேற்றுவாரான் அப்படின்னு சொன்னதுமே இது வந்து ஓ அப்படியா அப்படின்னா வா நம்ம அங்க போலாம் அப்படின்னு தோண தோணன்னு பேசிக்கிட்டே ஹீரோயின் கூட வர்றதுக்கு சம்மதிச்சிடுது. சோ கட் பண்ண அந்த சைடு வில்லியை காமிக்கிறாங்க. பயங்கர கோவமா அவளுடைய அரியணைக்கு வரா. சோ அங்க வந்து உட்காந்து அவளுடைய காவலாளிகள் கிட்ட சீக்கிரமா எனக்கு நம்ம அரண்மனையில அடைக்கப்பட்டிருக்கிற கேனிபலை கூட்டிட்டு வாங்க, ஏன்னா அந்த சில்வர் சூக்கு ஒரே வழி அவன் தான் அப்படின்ற மாதிரி அவளுடைய ரெண்டு கொடூரமான மான்ஸ்டர் மாதிரி சிங்கம் மாதிரி இருக்குது. அதை தடவி விட்டுக்கிட்டே சொல்றா, சீக்கிரமா கொண்டு வரலன்னா இந்த சிங்கம் உங்களை காலி பண்ணிடும் அப்படின்னதுமே அங்க வேலை பார்க்குற அசிஸ்டன்ட்டும் பாத்தீங்கன்னா பயத்துல ஓட்டுறாங்க. சோ கட் பண்ண அந்த சைடு நம்ம ஹீரோயினை காமிச்சா அவன் மறுபடியும் அந்த மஞ்சள் கலர் பாதை இருக்கு இல்லையா, அது வழியா தானே போகணும் அந்த குட்வின் மந்திரவாதி இருக்கிற இடத்துக்கு. சோ அது வழியா அப்படியே நடந்து போயிட்டு இருக்கா. அப்படியே கொஞ்சம் டிராவல் காமிக்கிறாங்க. அழகழகான இடத்தெல்லாம் கிராஸ் பண்ணி போறாங்க. அப்போ ஒரு இடத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் நம்ம ஹீரோயின் அவளுடைய போன்ல டவர் கிடைக்குதான்ற மாதிரி செக் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கா. சோ இதை பார்த்து அந்த சோளக்காட்டு பொம்மையும் என்ன தேடுற நீ அப்படின்னதும் அதுவா நான் வந்து இன்டர்நெட்டை தேடிட்டு இருக்கேன் அப்படின்னதும் அவனா அவன் எப்படி இருப்பான் பாக்குறதுக்கு அப்படின்ற மாதிரி கேட்க நம்ம ஹீரோயினும் அதெல்லாம் பார்க்க முடியாது, ஆனா நமக்கு தோன்றதெல்லாம் அது மூலமா கேட்டுக்கலாம் அப்படின்னு சொன்னதுமே இந்த சோளக்காட்டு பொம்மையும் இல்லாத ஒருத்தனைய தேடிட்டு இருக்கிற, சரி ஓகே என்னமோ அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் பின்னாடியே நடந்து வந்துட்டு இருக்குது. இப்போ அப்படியே அவங்க ஒரு காட்டுக்குள்ள போக போறாங்க. சோ இந்த காட்டெல்லாம் தாண்டி தான் போகணும் போல, பயங்கர பெரிய பெரிய மரங்களா இருக்குது. சோ கட் பண்ண இந்த சைடு வில்லி இடத்த காமிச்சா அந்த இடத்துக்கு அந்த கேனிபலை கூட்டிட்டு வந்துட்டாங்க. சோ இவன் அந்த கொடூரமான சிறைச்சாலி போல. அவன் வந்ததுமே அவன் முன்னாடி இந்த வில்லி என்ன பண்றானா ஒரு சின்ன மேஜிக்கை பண்ணி காமிக்கிறான். அது மூலமா சில காளான்கள்லாம் முளைச்சு வந்து அதுல அந்த கேனிபல் நிறைய பேரை சாப்பிட்டு இருந்திருப்பான் இல்லையா, அவங்களுடைய வாய்ஸ் எல்லாம் கேக்குது. சோ அதை கேட்டதுமே உனக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுது. உடனே இந்த மந்திரவாதி அந்த கேனிபலோடைய கை சங்கிலி எல்லாம் அவுத்து விட்டுட்டு எனக்கு நீ ஒரு ஹெல்ப் பண்ணணும், அப்படி நீ ஹெல்ப் பண்ணினா நீ ஆசைப்பட்டதை நான் உனக்கு தருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாட்டில கொடுக்க இந்த கேனிபலும் அப்படியே சந்தோஷமா வாங்கி பார்த்துட்டு அப்படின்னா நான் நிறைய பேரை சாப்பிட்டுக்கலாமா, அதுக்கு நீங்க பெர்மிஷன் கொடுக்குறீங்களா, நீங்க ரொம்பவே நல்லவங்க அப்படின்னு சொன்னதுமே இந்த வில்லி என்ன பண்றானா ஒரு சாவி எடுத்து காமிச்சு, ஆனா அதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு சில்வர் ஷூ வேணும், அதை மட்டும் நீ கொண்டு வந்துட்டியனா உனக்கு இந்த சாவியையும் கொடுத்து உன்னுடைய பழைய வீட்டையும் ரிட்டர்ன் கொடுத்துருவேன் அப்படின்னதுமே இவனுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுது. உடனே சந்தோஷமா அதை வாங்க போலான்னு போகும்போது ஆனா நீ அதை கொண்டு வந்தா மட்டும்தான் உனக்கு இந்த வீடும் அந்த பொண்ணுங்களும், சோ நீ எவ்வளவு வேணாலுமே சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்ல சரி ஓகே நான் கொண்டு வரேன்னு சொல்லிட்டு அவனும் வேகமா ஓட ஆரம்பிக்கிறான். சோ கட் பண்ண இந்த காட்டுக்குள்ள காமிச்சா இவங்க அப்படியே நடந்து போயிட்டு இருக்காங்கல்ல, அப்படி போயிட்டு இருக்கும்போது ஒரு பாட்டில் மாதிரி ஒரு இதை பாக்குறாங்க. இது என்னது போற வழியில கிடக்குதுன்ற மாதிரி எடுத்து வச்சுக்கிறாங்க. அந்த டைம்ல வித்தியாசமான சவுண்ட் எல்லாம் கேக்குது இந்த காட்டுக்குள்ள. உடனே அந்த நாய் வந்து ஓட ஆரம்பிச்சிட ஹீரோயின் வந்து ஓடாத நில்லு, இந்த மஞ்சள் கலர் பாதையை தாண்டி நம்ம போக கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி ஓடுறான். அப்படி ஓடி வந்த கொஞ்ச நேரத்துல அந்த நாய் எங்க வந்து நின்று இருக்குதுன்னா ஏதோ ஒரு சிலை பக்கத்துல வந்து நிக்குது. சோ இரும்பாலான சிலை போல. இதை நம்ம ஹீரோயின் பார்த்துட்டு என்ன இது அப்படின்னு பக்கத்துல வந்து பார்த்தா அது வந்து ஒரு மனுஷன் தான், ஏதோ ஒரு மந்திரிக்கப்பட்டதுனால இந்த மாதிரி இரும்பா மாறிட்டான் போல. சோ லைட்டா வாய் மட்டும் அசைற மாதிரி இருக்க உடனே ஹீரோயின் அந்த ஒரு பாட்டில் எடுத்திருப்பாங்க இல்லையா, அது வந்து இந்த ஆயில் பாட்டில் தான் போல. சோ அதை எடுத்து அவளுடைய வாய்க்கிட்ட வைக்கவும் அது லைட்டா பேச ஆரம்பிக்குது. அடே பொண்ணே இந்த கையில கொஞ்சம் ஊத்துப்பா, இந்த சைட்ல கொஞ்சம் ஊத்துப்பா அப்படின்னு ஊத்த ஆரம்பிச்சுட்டு இப்பதான் கொஞ்சம் ஃப்ரீயா பேச ஆரம்பிக்குது. நல்ல வேளை எனக்கு வந்து ஆயில் ஊத்துறீங்க, இல்லைன்னா நான் இப்படியே துரு பிடிச்சி இழைச்சி போயிருப்பேன் அப்படின்னு அதோடைய கதையை பத்தி சொல்ல ஆரம்பிக்குது. அதாவது கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி இதுவும் ஒரு மனிதனா தான் இருந்திருக்கும். அப்படி மனுஷனா இருக்கும்போது ஒரு பொண்ணை லவ் பண்ணி இருந்திருப்பான் போல.
ஸோ அந்த பொண்ணுடைய போட்டோலாம் பர்ஸ்ல காமிச்சு இந்த மாதிரி அந்த பொண்ணு நானும் ரொம்ப சின்சியரா லவ் பண்ணோம், ஆனா அந்த பொண்ணுடைய அம்மாவுக்கு வந்து இது சுத்தமா பிடிக்கல, அதனால அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா அந்த கெட்ட மந்திரவாதி கிட்ட காசு கொடுத்து என்ன இந்த மாதிரி மாத்த வச்சுட்டாங்க. ஸோ என்னையும் அவங்க கிட்ட இருந்து பிரிச்சுட்டாங்க, அதனால தான் நான் இப்படி மாறிட்டேன். அந்த ஆயில் பாட்டில் வந்து என் கூடவே இருக்கணும், அது இருந்தா மட்டும்தான் என்னால சர்வே ஆக முடியும். அதை நான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி மிஸ் பண்ணிட்டேன், அதனால தான் இப்படி நான் சிலையா மாறி நின்னுட்டேன். நல்ல வேளை நீங்க வந்து எடுத்து கொடுத்துட்டீங்க, சரி ஓகே நான் என்னுடைய வேலையை பார்த்துட்டு போறேன், ஏன்னா எனக்கு வந்து அந்த கெட்ட மந்திரவாதியை போட்டு தள்ளணும், அவங்களால தான் நான் இப்படி மாறிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கோவத்துல கிளம்ப போக ஸோ நம்ம ஹீரோயின் என்ன சொல்றேன்னா, இங்க பாருங்க அந்த கெட்ட மந்திரவாதியில இறந்து போயிட்டாங்க, ஒரு வேன் விழுந்ததுல இறந்து போயிட்டாங்க. ஸோ இப்போ நாங்க எங்க போயிட்டு இருக்கோம்னா நாங்க குட்வின்னு சொல்லப்பட்ட ஒரு புது மந்திரவாதியை தேடி போயிட்டு இருக்கோம். அவர் வந்து எல்லாருடைய ஆசையை நிறைவேற்று வரான். ஸோ நான் அவர் மூலமா எங்களுடைய ஊருக்கு போயிருவேன், நீங்க வேணா உங்களை மறுபடியும் நார்மல் மனுஷனா மாத்த சொல்லுங்க அப்படின்னு ஐடியா கொடுக்க ஸோ இந்த இரும்பு மனிதனும் பாத்தீங்கன்னா ஹீரோயின் கூட வரதுக்கு ஒத்துக்கிறான். ஸோ அடுத்தது என்ன, மொத்தமா நாலு பேரும் மறுபடியும் டிராவல் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இதுவும் ஒரு ஃபேரி டேல் சம்மந்தப்பட்டதுன்றதுனால நம்ம ஹீரோயின் ரெண்டு பேரை நம்ம சேர்த்துட்டோம், இன்னும் ஒருத்தர் தான் அப்படின்னு சந்தோஷமா போக ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் மறுபடியும் டிராவல காமிக்கிறாங்க. அந்த கொடூரமான காடையும் தாண்டி வந்துட்டாங்க. அதுக்கப்புறமா அந்த மஞ்சள் கலர் பாதையிலே நடந்து போய் ஏதோ பாறை பாறையா இருக்குது, அதை தாண்டி போறதுக்காக உள்ள போக ஆரம்பிக்கிறாங்க. பின்னாடியே இந்த சோளக்காட்டு பொம்மையை நம்ம இரும்பு மனிதன் என்ன பேசிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, பாத்தியா ஏதோ ஒரு குட் வின்னு மந்திரவாதியா, அதை பத்தி நீ கேள்விப்பட்டிருக்கியா அப்படின்னு அவங்க ரெண்டு பேரும் தனியா பேசிட்டு வந்துட்டு இருக்க இங்க நம்ம ஹீரோயினும் அந்த நாயும் பாத்தீங்கன்னா வேகமா முன்னாடி போயிட்டாங்க. அப்ப அந்த நாய் சும்மா இல்லாம அதோடைய பொம்மையை வச்சு விளையாடிக்கிட்டே வந்துட்டு இருக்க ஹீரோயினுக்கு ஒரு கட்டத்துல டென்ஷன் ஆயிடுது. உடனே அதை பிடிங்கிட்டு எதுக்கு நீ இந்த மாதிரி விளையாடிட்டே இருக்கிற, இந்த இடத்த சுத்தி பாரு, நிறைய அற்புதங்கள் இருக்குது பாரு அப்படின்னு சொல்லும்போது தான் அவளுக்கு அவளுடைய அம்மாவுடைய ஞாபகம் வருது. ஏன்னா இவளுடைய அம்மாவும் போனை பிடிங்கிட்டு இதே வார்த்தை தான் சொல்லியிருந்திருப்பாங்க. அதை நினைச்சு பார்த்துட்டு நம்ம அப்போ இவ்வளவு நாள் தப்பு பண்ணிருக்கோமா அப்படின்னு புரிஞ்சுக்கிறா. அந்த டைம்ல ஏதோ ஒரு வித்தியாசமான சவுண்ட் கேக்குது. என்னன்னு சொல்லிட்டு சைட்ல வந்து பார்த்தா அந்த காளான்லாம் இருக்குல்ல, அந்த காளான்லாம் அங்க நட்டி வச்சிருக்குது. சைட்ல உள்ள போர்டுல குட்வின் மந்திரவாதி இங்க தான் தங்கியிருக்கிறாருன்ற மாதிரி போட்டிருக்க. ஹீரோயினால நம்பவே முடியல, அப்படியே வசியம் பண்ண மாதிரி அந்த இடத்துக்கு போக ஆரம்பிக்கிறா. சோ நாயும் பின்னாடி போக ஆரம்பிக்குது. ஆனா ஒரு கட்டத்துல நம்ம ஹீரோயின் மட்டும் அதை கிராஸ் பண்ணி வெளியில வராங்க. வெளியில பார்த்தா இந்த கேனிபல் இருக்கிறான். ஹீரோயினை சமைக்கிறதுக்காக ஏதோ காய்கறி எல்லாம் வெட்டிட்டு இருக்கிறான். இது எல்லாத்தையுமே இந்த வில்லியம் பாத்தீங்கன்னா அவளுடைய கண்ணு மூலமா பார்த்துட்டு தான் இருக்கிறான். சோ இந்த இடத்துக்கு வந்து நம்ம ஹீரோயின் நீங்க தான் குட்வின் மந்திரவாதியா அப்படின்னு கேட்டதுமே இந்த மந்திரவாதியும் ஆமா நான் தான் குட்வின் மந்திரவாதி, உனக்கு என்ன வேணும் அப்படின்னதும் அதுவா எனக்கு என்னுடைய வீட்டுக்கு போகணும், என்னோட வீட்டை நான் ரொம்ப மிஸ் பண்றேன், உங்களை தேடி தான் நாங்க வந்துட்டு இருந்தோம் அப்படின்னு சொல்ல உடனே இந்த கேனிபலும் உனக்காக தான் நானும் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன், சரி வா போகலாம் அப்படின்னு அவனுடைய வண்டி மேல ஏத்துறான். வண்டி மேல ஒரு அடுப்பு மாதிரி இருக்குது. சோ இதுக்குள்ள போய் உட்கார சொல்றான். சோ நம்ம ஹீரோயின் ஒண்ணுமே புரியல. அதனால சரி ஓகே நம்மள வீட்டுக்கு அனுப்ப போறாங்க போல அப்படின்னு அங்க இருந்த அந்த பேரலுக்குள்ள போய் உட்கார்றாங்க. இது எல்லாத்தையுமே இந்த வில்லியும் கண்ணு மூலமா பார்த்துட்டு ஐ ஜாலி அந்த சில்வர் ஷூ எனக்கு வரப்போகுது அப்படின்னு சந்தோஷமா இருக்கேன். அதே சமயத்துல பின்னாடி அந்த சோளக்காட்டு பொம்மையும் இரும்பு மனிதனும் நடந்து வந்துட்டு இருந்தாங்க இல்லையா, அவங்க அப்படியே நடந்து வந்துட்டு இருக்கும்போது ஹீரோயினை காணுமே அப்படின்னு வேக வேகமா உள்ள வர ஆரம்பிக்கிறாங்க. உள்ள பார்த்தா நிறைய காளானா இருக்குது. அது மட்டும் இல்லாம அந்த நாயையும் பிடிச்சி தொங்க விட்டுருக்காங்க. உனக்கு என்னாச்சு அப்படின்னு வேகமா அந்த நாயை ரிலீஸ் பண்ணிட அந்த நாயும் வேகமா ஹீரோயினை காப்பாத்துறதுக்காக ஓடுது. இந்த சைடு நம்ம ஹீரோயின் அந்த பேரலுக்குள்ள உட்கார போகும்போது அந்த நாய் அந்த இடத்துக்கு வந்துருது. உடனே அந்த கேனிபல் என்ன கேட்கறானா, என்னால ஒருத்தங்களை தான் இப்ப அனுப்ப முடியும், சோ நீ போகணுமா இல்ல அவங்க போகணுமா அப்படின்னு கேட்டதுமே நம்ம ஹீரோயின் அந்த நாய் என்ன சொல்ல வருதுன்னு கூட கேட்காம நான் தான் போகணும்னு சொல்லிட்டு வேகமா அதுக்குள்ள உட்காந்துட்டாங்க. சோ அந்த பேரெல்லாம் அவன் மூடிட்டான். அதே சமயத்துல இரும்பு மனிதனும் சோளக்காட்டு பொம்மையும் வந்திருப்பாங்க இல்லையா, அப்ப இந்த இரும்பு மனிதன் இவனை பார்த்துட்டு இவனா இவன் கேனிபல் ஆச்சு, நான் மனுஷனா இருக்கும்போது நிறைய பேர் இவன் சாப்பிட்டவன், இவனை பிடிச்சி சிறையில எல்லாம் போட்டிருந்தாங்க, இவன் எப்படி வந்தான் அப்படின்னு சொல்லிட்டு அவன் கூட சண்டை போடுறதுக்கு ரெடி ஆகுறாங்க. உடனே இந்த கேனிபலும் பாத்தீங்கன்னா அவனுடைய கத்தி எடுத்துட்டு ரெடி ஆகுறான். சோ இப்படி இரும்பு மனிதனும் கேனிபலும் ஒரு கட்டத்துல சண்டை போட ஆரம்பிக்கிறாங்க. இந்த டைம்ல நாய் வந்து நம்ம ஹீரோயினை காப்பாத்த ட்ரை பண்ணுது. அது போக அங்க நடந்த சண்டையெல்லாம் இந்த வில்லியும் ஐயோன்ற மாதிரி ஆவலா பாத்துட்டு இருக்க ஒரு கட்டத்துல இவங்க போட்ட சண்டையில அந்த வண்டியில இருந்து பேரல் கீழே வந்து உருள ஆரம்பிச்சிடுது. அதே சமயத்துல நம்ம இரும்பு மனிதனும் சோளக்காட்டு பொம்மையும் ஒரு ட்ரிக்கை யூஸ் பண்ணி என்ன பண்ணிடுறாங்கன்னா மேல இருந்து ஒரு பெரிய பாறையை தள்ளி விட்டு அந்த கேனிபலை மட்டையாக்கிட்டாங்க. இதெல்லாம் பார்த்து இந்த வில்லியும் பாத்தீங்கன்னா பயங்கர சோகமாயிட்டா, ஐயோ கை கட்டினது வாய் கட்டலையேன்ற மாதிரி. ஸோ கட் பண்ணா நம்ம ஹீரோயின் இருந்த பேரல் வந்து உருண்டு உருண்டு ஒரு இடத்துல வந்து விழுது. ஸோ நம்ம ஹீரோயின் அப்படியே மெல்ல வெளியில வராங்க. அவளுக்கும் இப்பதான் புரியுது வந்தவன் குட்வின் மந்திரவாதி இல்லைன்னு சொல்லிட்டு. அதே சமயத்துல ஹீரோயின் இருக்கிற இடத்துக்கு எல்லாருமே வந்துட்டாங்க. அந்த நாயும் பாத்தீங்கன்னா இப்போ ஒண்ணுமே புரியாம ஹீரோயினுக்காக அந்த ஷூ எடுத்துட்டு வந்து கொடுக்க, ஹீரோயின் இந்த நாய்க்கு துரோகம் பண்ணிட்டோமே அப்படின்னு அவளுக்கு ரொம்பவே குற்ற உணர்ச்சியா இருக்குது. ஏன்னா நாய் முக்கியமா இல்லைன்னா நீ வீட்டுக்கு போகணுமான்னு கேட்டிருந்திருப்பாங்க இல்லையா, அதுல இவ வீட்டுக்கு போகணும்னு சொல்லியிருப்பாள், அதை நினைச்சு ஃபீல் பண்ணிட்டு இருக்க. அப்ப அந்த சோள காட்டு பொம்மை நீ எதுக்கு அந்த பேரலுக்குள்ள ஏறி உட்காந்த, நீயாவா போய் ஏறி உட்காந்த அப்படின்னு கொஸ்டின் கேட்க ஹீரோயினுக்கு என்ன பதில் சொல்லணும்னே தெரியல. மனசெல்லாம் கஷ்டமா இருக்குது. இருந்தாலும் எதுவுமே சொல்லாம அங்கிருந்து வேகமா ஓடிட்றா. பின்னாடி அந்த ரெண்டு பேரும் ஏதாவது சொல்லிட்டு போ, நீ தான் வேணுக்குனே உட்காந்தியா இல்லைன்னா என்னாச்சு அப்படின்னு கேக்குறாங்க. ஆனா நம்ம ஹீரோயின் வந்து எதுவுமே சொல்லல. இருந்தாலும் அவங்க பின்னாடியே வந்து கேட்டுட்டே இருக்கிறதுனால ஏன் கேக்குறீங்க, நான் சின்ன பொண்ணு தானே, எனக்கு என்ன தெரியும், அதனால தான் தெரியாம போய் அதுக்குள்ள உட்காந்துட்டேன், அதுக்குன்னு இப்படின்னு துருவி துருவி கேட்பீங்களா அப்படின்னு பேசிக்கிட்டே நடந்து வரும்போது பொத்துன்னு ஒரு இது வலிக்கு கீழே விழுந்துட்டாங்க. இதை பார்த்து இரும்பு மனிதன் ஐயோ அப்படின்னு வேகமா வந்து ஹீரோயினை தூக்கி விட, ஸோ ஹீரோயினுக்கு மனசு ஃபுல்லா கஷ்டமா இருக்கும்ல, அதனால எனக்கு என்னுடைய அப்பா அம்மா பார்க்கணும், வீட்டுக்கு போகணும், அதனால தான் அப்படின்னு சோகமா கட்டி பிடிச்சிக்கிறாங்க. ஸோ இதை பார்த்து இரும்பு மனிதன் கொஞ்சம் ஃபீல் பண்ணி சரி ஓகே உங்ககிட்ட எதுவும் கேட்க மாட்டோம், வா நம்ம கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்ததான் அவங்களுடைய பயணத்தை தொடர்றாங்க. ஸோ கட் பண்ண அந்த சைடு வில்லிய காமிச்சா அவளுக்கு செம டென்ஷன் ஆயிடுது. ஒருத்தனும் யூஸ் கிடையாது, எல்லாமே வேஸ்ட் அப்படின்னு அந்த சாவி தூக்கி தூர போட கரெக்டா அந்த இடத்துக்கு பாத்தீங்கன்னா நம்ம அல்லக்கை அசிஸ்டன்ட் வந்துடுறான். அதான் பேராசை பிடிச்சவன். அவன் கையில பாட்டில் எதோ எடுத்துட்டு வந்திருக்கான். ஸோ இதை பார்த்த இந்த வில்லியும் நீ இந்த பக்கத்து ப்ளூ கண்ட்ரியோட அசிஸ்டன்ட் தானே, இங்க எதுக்கு வந்திருக்க அப்படின்னு கேட்கும்போது இவன் உடனே அந்த பாட்டில் எடுத்து காமிக்க அதுல தான் அந்த ஸ்டார்டிங்ல மந்திரவாதி புதுசா கண்டுபிடிச்ச ஏதோ ஒரு மேஜிக் ஸ்பெல் இருக்கிறத பார்த்து ஆச்சரியப்பட, ஆனா இவன் என்ன சொல்றான்னா நான் உங்களுக்கு துணையா இருந்து நீங்க சொல்றதெல்லாம் பண்றேன், ஆனா எனக்கு நீங்க அந்த ப்ளூ கண்ட்ரில கொஞ்சம் பாதி இதை தரணும், நான் அதை ரூல் பண்ணேன் அப்படின்னதும் இவங்களும் அந்த எலிக்சரை வாங்கி பார்த்து ஷாக்காகி இதுல ரொம்பவே புதுசா நிறைய இதை கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்துட்டு அவனை பார்த்து அப்படியா அப்படின்னா உனக்கு ஒரு எக்ஸாம், எனக்கு ஒரு சின்ன பொண்ணை பிடிக்கணும், அவகிட்ட இருக்கிற ஷூ வேணும், அதை நீ வாங்கி கொடுத்தேனா தான் உனக்கு அடுத்தது நான் என்னன்னு யோசிப்பேன் அப்படின்னு சொல்லிட உடனே அந்த அசிஸ்டன்ட் பையனும் பாத்தீங்கன்னா சரின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டான். சோ கட் பண்ண அந்த சைடு நம்ம ஹீரோயின் காமிச்சா அவ அப்படியே அந்த குகையெல்லாம் தாண்டி போக ஆரம்பிக்கான். அப்படி போகும்போது மறுபடியும் அந்த டாகுக்கு வித்தியாசமா ஏதோ ஸ்மெல் வருது அப்படின்னு வேகமா வந்து பார்த்தா இவங்க பின்னாடியே போறாங்க, என்னாச்சு அப்படின்ற மாதிரி. என்னன்னு பார்த்தா ஒரு சிங்கம் இந்த நாய்க்கு பயந்து மேலே ஏறி உட்கார்ந்துட்டு இருக்குது. இதை பார்த்து இவங்க மிரண்டு போறாங்க, என்னடா சிங்கமே இப்படி உட்கார்ந்துருக்குன்ற மாதிரி. அப்பதான் அந்த சிங்கம் சொல்ல ஆரம்பிக்குது, தயவு செஞ்சு இந்த கொடூரமான நாயை என்கிட்ட இருந்து கொஞ்சம் விளக்குறீங்களா, நானே ஒரு பெரிய பிரச்சனையில இருக்கேன் அப்படின்னதும் சோ என்ன சொல்லுதுன்னா இந்த மாதிரி நான் ஒரு நார்மல் மனுஷனா தான் இருந்தேன், ஆனா நான் ஒரு சின்ன தப்பு பண்ணதுனால அந்த மந்திரவாதி என்ன பண்ணிட்டாங்கன்னா என்னுடைய ஆன்மாவை என்னுடைய மனித உடம்புல இருந்து பிரிச்சுட்டாங்க, அதனால என்னுடைய ஆன்மா தேடி கண்டுபிடிச்சு இந்த சிங்கத்துக்கிட்ட வந்துருச்சு, ஆனா உண்மையை சொல்ல போனா நான் ரொம்ப பயந்தாங்குழி, சோ எனக்கு இந்த சிங்க உடம்புலாம் வேணாம், எனக்கு பயம் மட்டும் தான் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது தான் இவங்களுக்கு புரிஞ்சுக்கிறாங்க ஏதோ ஒரு மனுஷன் ரொம்ப பயந்தாங்குழி தான் இப்படி சிங்கத்தோட உடம்புக்குள்ள போயிருக்கான்றது. உடனே சரி வா நீ கீழே வா, நான் உனக்கு ஒரு உண்மை சொல்றேன்னு சொல்லிட்டு ஹீரோயின் என்ன சொல்றாங்கன்னா இந்த மாதிரி குட் வின்ன்ற மாதிரி ஒரு மந்திரவாதியை தேடி போயிட்டு இருக்கிறேன், அவங்க நம்மளுடைய ஆசையெல்லாம் நிறைவேற்றுவாங்க, சோ அவங்க கிட்ட உன்னுடைய பிரச்சனையெல்லாம் சொல்லி உன் பிரச்சனையெல்லாம் நம்ம தீர்த்து வச்சிடலாம், சரி எங்க கூட வரியா அப்படின்னு கேட்டதுமே அந்த சிங்கமும் சரி வரேன், ஆனா என்ன கொஞ்சம் பத்திரமா கூட்டிட்டு போயிருங்க சரியா அப்படின்னு பயந்து பயந்து இவங்க பின்னாடியே போக ஆரம்பிக்குது. சோ அதனால அடுத்தது மறுபடியும் எல்லாருமே டிராவல் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அப்படி டிராவல் பண்ணும்போது சிங்கம் அதையே பார்த்து பயந்து நின்றுது. என்னன்னு பார்த்தா அங்க ஒரு எலி நின்னுட்டு இருக்கும் போல, அதை பார்த்து பயந்துருது. சோ இதை பார்த்து அந்த நாயும் டேய் சிங்கம் என்னத்தை நீ அவமானப்படுத்துறடா, சரி நான் சொல்ற மாதிரி நீ கர்ஜனை பண்ணு அப்படின்னு நல்லா வாயை பொளந்துக்கோ, உன்னுடைய இதயத்துல இருந்து உன்னுடைய சவுண்ட் கொடுக்குற மாதிரி கத்து பார்ப்போம் அப்படின்னு அந்த சிங்கமும் இதோ பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு கத்துது. ஆனா பூனை மாதிரி கத்திருது. சோ இதை பார்த்து அந்த எலியே பயங்கரமா சிரிக்குது. சோ அந்த சிங்கமும் நான் தான் சொன்னேன்ல எனக்கு எதுவுமே வராது, நான் வேஸ்ட் அப்படின்ற மாதிரி. இருந்தாலும் நம்ம ஹீரோ என்ன மோட்டிவேட் பண்ணிட்டு அதெல்லாம் ஒண்ணும் இல்ல வா சரியாயிருன்ற மாதிரி அங்கிருந்து கூட்டிட்டு போறாங்க. அதே சமயத்துல வில்லியம் பாத்தீங்கன்னா எப்படி அடுத்தது ஹீரோயினை மாட்ட வைக்கலாம் அப்படின்னு பார்த்துட்டு அவளுடைய மந்திர பக்கம் பார்த்துட்டு இருக்கும்போது அங்க இந்த அசிஸ்டன்ட் இருக்கான்ல அவன் அரியானை எல்லாம் அப்படியே தொட்டு பாக்குறான். அவனுக்கு இந்த இடம் ரொம்ப பிடிச்சிருக்குது போல.
ஸோ ஏதோ ஒரு வித்தியாசமான ஐடியா அந்த வில்லிக்கு கொடுக்க உடனே அவளும் பார்த்தீங்கன்னா அந்த ஐடியா நல்லா இருக்கேன்ற மாதிரி ஹீரோயின் போயிட்டு இருக்காங்க இல்லையா, அந்த பாதையில ஒரு இடத்துல ஃபுல்லுமே ஒரு செடியை வந்து வளர வைக்கிறாங்க. அந்த செடி வளர்ந்து உடனே பூ பூக்குது. ஸோ அந்த இடமே ஃபுல்லுமே ரெட் கலர்ல மாறிடுது. ஸோ அந்த செடி வந்து ஒரு பாய்சனஸ் செடி மாதிரி. இந்த செடிக்குள்ள ரொம்ப நேரம் இருந்தா அவங்க வந்து இறந்து போயிருவாங்க. ஸோ இப்படி இருக்க இது தெரியாத ஹீரோயினோட கேங் என்ன பண்றாங்கன்னா அவங்க பாட்டுக்கு டிராவல் மறுபடியும் ஸ்டார்ட் பண்றாங்க. அப்பதான் அந்த ரெட் கலர்ல இருக்கிற அந்த இடத்த பாக்குறாங்க. ஸோ நடுமத்தில தான் அந்த பாதை போகுது. ஸோ இவங்களும் இந்த இடம் சூப்பரா இருக்கு அப்படின்னு உள்ள வரவும் ஹீரோயின் சும்மா இல்லாம அவளுடைய போன் எடுத்து மறுபடியும் போட்டோ எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த இடம் பாக்குறதுக்கு எவ்வளவு சூப்பரா இருக்குது, இந்த இடத்த மட்டும் நான் வெளியில போனதுக்கு அப்புறம் காமிச்சனா எல்லாருமே இந்த இடத்துக்கு வர்றதுக்கு ஆசைப்படுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே வாங்க நம்ம போட்டோ எடுக்கலாம் ஒன்னா இருங்க அப்படின்னு கேதர் பண்ணிட்டு இருக்கா. இது எல்லாத்தையுமே வில்லி சூனியக்காரியும் பார்த்து சந்தோஷப்பட்டு இருக்கா. இன்னும் கொஞ்ச நேரத்துல நீ மயங்கிடுவ, அதுக்கப்புறம் அந்த சூ எனக்கு தான் அப்படின்னு சந்தோஷப்பட்டு இருக்கேன். ஸோ நம்ம ஹீரோயினை பாத்தீங்கன்னா போட்டோ எடுக்கிறதுக்காக ஒரு பாறை மேல போனை வச்சுட்டு டைமர் ஆன் பண்ணிட்டு போஸ்ட் கொடுக்குறாங்க. டக்குன்னு போட்டோ எடுக்குது. போட்டோ எடுத்ததுமே நம்ம ஹீரோயினுக்கு லைட்டா மயக்கம் வருது, அதாவது தூக்கம் வருதுன்ற மாதிரி அந்த இடத்துல கீழே வந்து படுத்துட்டாங்க. ஸோ உயிருள்ள எல்லாருமே மயங்கி போயிட்டாங்க. அதாவது அந்த சிங்கம், நாய், ஹீரோயின் இவங்க மூணு பேருக்கும் உயிர் இருக்கு இல்லையா. இந்த இரும்பு மனிதன் அதுக்கப்புறம் சோளக்காட்டு பொம்மைக்கு உடம்புல எதுவுமே இருக்காதுல்ல, அதனால அவங்க ரெண்டு பேரும் மயங்கல. அப்படியே டைமும் போகுது போகுது. இவங்க ரெண்டு பேரும் தூங்கிட்டு இருக்கிறத பார்த்துட்டு சோளக்காட்டு பொம்மை இவங்களுக்கு என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டதுமே, அதுவா மனிதர்களா இருந்தா நல்லா தூக்கம் வரும், அதனால தான் தூங்கிட்டு இருக்காங்க, இன்னும் கொஞ்ச நேரத்துல கண் முழிச்சிடுவாங்க, பயப்படாத அப்படின்னு பேசிட்டு இருக்கேன். ஆனா டைம் மட்டும் தான் போகுது, ஹீரோயின் வந்து எந்திரிக்கவே இல்லை. அந்த டைம்ல தான் அந்த இடத்துக்குள்ள ரகசியமா மறைஞ்சிருக்கிற ஒரு எலி வெளியில வருது. அடே முட்டா பசங்களா, இங்க என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க? ஐயோ இந்த செடியா, இந்த செடி வந்து ஆட்களை கொல்ற செடி, நீங்க இன்னும் சாகாமலே இருக்கிறீங்க அப்படின்னு அப்புறம் தான் இவங்களுக்கு ஐயோ இது பாய்சனஸ் செடியா, இங்கிருந்து கிளம்பணுமே அப்படின்னு ஹீரோயினையும் அந்த குட்டி நாயையும் ஆளுக்கு ஒருத்தங்க தூக்கிட்டு வேக வேகமா அந்த பூவை விட்டு வெளியில வந்து ஹீரோயினை கீழே படுக்க வச்சு எழுப்ப ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. சிங்கத்தை வந்து தூக்க முடியாதுல்ல இவங்க ரெண்டு பேரால, அதனால தான் இந்த மாதிரி அதை விட்டுட்டே வந்துட்டாங்க. கட் பண்ணா ஹீரோயின் ஒரு இடத்துல இருந்து கண் முழிக்கிறாங்க. பார்த்தா அவளுடைய வீட்டுல இருக்கிறான். அப்பா அம்மா வந்துட்டேன் அப்படின்னு வேகமா வந்து பார்க்க அவளுடைய அப்பா அம்மாவும் எங்க போயிருந்த, இவ்வளவு நாள் உனக்காக தான் வெயிட் பண்ணோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டே நார்மலா இருக்கிறாங்க. சோ இங்க நம்ம ஹீரோயினும் எனக்கு பசிக்குது அப்படின்னு உட்காரும்போது தான் கீழே ஒரு இதை மிதிச்சிட்டாங்க. என்னன்னு எடுத்து பார்த்தா அது இவளுடைய நாயோடைய விளையாட்டு பொருள். அப்படின்னா நாய் எங்க அப்படின்னு கேட்டதுமே ஐயோ நாயை காணோமே அப்படின்னு வேகமா வெளியில போய் தேட போறா. டக்குன்னு இந்த இடத்துல கண் முழிச்சிட்டா. சோ இதெல்லாம் அவளுக்கு மனசுல கனவா வந்திருக்குது. சோ நாய் பக்கத்துல படுத்து கிடக்கிறத பார்த்ததுமே வருத்தப்பட்டு நாயை வந்து எழுப்ப ட்ரை பண்றாங்க. ஆனா நாய் வந்து எழும்பவே மாட்டேங்குது. அப்பதான் அந்த இடத்துக்கு மறுபடியும் அந்த எலி வருது. எலி என்ன சொல்லுதுன்னா, இந்த மாதிரி அது பாய்சனஸ் செடி, அதுக்குள்ள இருந்ததுனால தான் இவன் வந்து இப்படி ஆயிட்டான், எனக்கு கொஞ்ச நேரம் விட்டுருந்தா இவன் செத்தே போயிருந்திருப்பான், இப்போ கொஞ்ச நேரம் விட்டா இவன் உயிரோட வந்துருவான் அப்படின்னு சொல்லிட்டேன். அப்போ சிங்கத்துக்கு என்னாச்சு அப்படின்னு திரும்பி பாக்குறா. பார்த்தா அது பக்கத்துல நின்று நம்ம இரும்பு மனிதனும் சோளக்காட்டு பொம்மையை அழுதுட்டு இருக்காங்க. ஏன்னா சிங்கத்தை நகர்த்தவே முடியல, அதை காப்பாற்ற முடியாதுன்ற மாதிரி. உடனே எலி கிட்ட நீங்க எப்படியாவது அதுக்கு ஹெல்ப் பண்ணுங்களேன் அப்படின்னதும், என்னது சிங்கத்துக்கு அது கொடூரமான மிருகம், அதெல்லாம் நம்ம காப்பாற்றக்கூடாது அப்படின்னதும், கொடூரமான மிருகமா இல்ல அது ரொம்ப பயந்த சிங்கம், ஏன்னா எலிக்கெல்லாம் அது பயப்படும், சோ எனக்காக அதை எப்படியாவது காப்பாத்துங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. இங்க இந்த சிங்கத்துக்கு முன்னாடி கதறிட்டு இருக்காங்க இல்லையா, இதை பார்த்த ஹீரோயின் இல்ல நான் விட மாட்டேன் அந்த சிங்கத்தை அப்படின்ற மாதிரி வேகமா அங்கிருந்து ஓட ஆரம்பிக்கிறாங்க. அந்த எலியும் பார்த்துட்டு நில்லுன்ற மாதிரி கத்துது. ஆனா அதுக்குள்ள நம்ம ஹீரோயின் ஓடுறாங்க. சோ மறுபடியும் அந்த செடிக்குள்ள வர்றதை பார்த்தா இரும்பு மனிதன் என்ன பண்றான்னா நம்ம ஹீரோயின் வந்து பிடிச்சிட்டு மறுபடியும் வெளியில தூக்கிட்டு வந்துட்டான். சோ ஹீரோயின் வந்து கதறி அழுக்குறாங்க. சோ இதை பார்த்த எலியும் ரொம்ப சோகமாகுது. இங்க வெளியில இரும்பு மனிதன் நம்ம ஹீரோயினை தூக்கிட்டு வந்து எங்களை மன்னிச்சிரு, எங்களால அவனை காப்பாற்ற முடியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அந்த சிங்கம் உட்கார்ந்து இருந்தது வந்து கொஞ்சம் நகர ஆரம்பிக்குது. என்னது இது, யார் அதை நகர்த்துறா அப்படின்னு ஒண்ணுமே புரியாம இப்ப எல்லாருமே திரும்பி பாக்குறாங்க. அப்படி என்னடா அந்த சிங்கத்தை வெளியில கூட்டிட்டு வருது அப்படின்னு பார்த்தா அந்த சக்கரம் இருக்கும்ல, அதுல எலிகள்லாம் உட்கார்ந்து தான் நகட்டிட்டு இருக்குது. சோ எலியோடைய ராணி தான் ஹீரோயின் மேல கருணைப்பட்டு இந்த மாதிரி பண்ண சொல்லியிருந்திருப்பாங்க. அதுக்கப்புறம் சிங்கமும் வெளியில வந்துருச்சு. அது போக இந்த எலி என்ன சொல்லுதுன்னா, இங்க பாரு உன்கிட்ட இருந்து இப்ப நான் நிறைய இதை கத்துக்கிட்டேன், எவ்வளவு பெரிய பிரச்சனை வந்தாலுமே நமக்கு பிடிச்சவங்களை நம்ம விட்டு கொடுத்துடவே கூடாது, இந்தா இது நான் உனக்காக கொடுக்குற கிஃப்ட், இது உனக்கு எப்பாவது தேவைப்படும் அப்படின்னு சொல்லி ஹீரோயின் கிட்ட ஏதோ ஒரு பொருளையும் கொடுக்குது. ஸோ அதை பார்த்ததுமே ஹீரோயினும் ரொம்ப சந்தோஷப்படுறா.
அதே சமயத்துல இந்த சைடு இந்த விஷப்பூக்கள்லாம் அப்படியே பறக்க ஆரம்பிக்குது. இதெல்லாம் பார்த்ததுக்கு அப்புறம் தான் யாரோ ஸ்பெல் பண்ணி தான் இந்த மாதிரி வர வச்சிருக்காங்க. ஆனா யாரும் தெரியல, எதுக்கு பண்றாங்கன்னு புரியலன்ற மாதிரி இவங்க பார்த்துட்டு இருக்க. ஆனா இதெல்லாம் பண்றது சூனியக்காரி தானே, அவளுடைய கண்ணு மூலமா அட பாவீங்களா இப்போ தப்பிச்சிட்டீங்களா, இனிமேல் கடைசி சான்ஸ் தான், உங்களை இனிமேல் என்னுடைய சிங்கங்கள் தான் அட்டாக் பண்ணும் அப்படின்னு அந்த சிங்கத்தை அசிஸ்டன்ட் கிட்ட கொடுத்து அவங்க அட்டாக் பண்ணி மொத்தமா எடுத்துட்டு வான்ற மாதிரி அனுப்பி விட்றா. சோ கட் பண்ண அதே இடத்துல நம்ம ஹீரோயினோட கேங்க காமிச்சிங்கன்னா நைட்டு ஃபுல்லா தங்க ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா சிங்கத்துக்கு வந்து இன்னும் கான்சியஸ் வரல, அதனால அது மயக்கமா தான் இருக்குது. சோ அது முழிக்கிற வரை நம்ம இங்க இருக்கலாம். அது போக இங்க பக்கத்துல ஒரு பாலம் இருக்குமா, அந்த பாலத்தை தாண்டினா நம்ம அந்த கூட்வின் மந்திரவாதி இருக்கிற சிட்டிக்கு போயிடலாம், அங்க போனா அவர் நம்மளுடைய ஆசையை நிறைவேற்றுவாரு அப்படின்னு எல்லாருமே பாத்தீங்கன்னா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப மறுபடியும் பாத்தீங்கன்னா டாகி வந்து ஸ்மெல் பண்ணி பார்த்துட்டு ஏதோ பெரிய சிங்கம் வர மாதிரி இருக்குது அப்படின்னு அதுவும் ஹீரோயின் நம்ம சிங்கம் கண் முழிச்சிட்டா அப்படின்னு கேட்கும்போது இல்ல இது சிங்கம் மாதிரி தெரியல, ஏதோ ஒரு பெரிய மான்ஸ்டர் மாதிரி தெரியுது அப்படின்னு போது தான் இவங்களுக்கு வரப்போற ஆபத்தே தெரிய வருது. நம்ம மேல ஸ்பெல் போட்டவங்க தான் இதை வந்து இதை பண்ணிருப்பாங்க. சோ அந்த ஆபத்து வர்றதுக்கு முன்னாடி நம்ம அந்த பாலத்தை கடந்துடணும் அப்படின்னு வேக வேகமா போறாங்க. சிங்கத்தை அங்க விட்டுட்டே தான் போறாங்க. ஏன்னா ஆபத்து இவங்களை தானே நோக்கி வருதுன்ற மாதிரி இவங்க புரிஞ்சுக்கிட்டு வேகமா அந்த பாலத்துக்கிட்ட வர அதே சமயத்துல அந்த அசிஸ்டன்ட்டும் பாத்தீங்கன்னா சிங்கத்து மேல கம்பீரமா உட்காந்து வேகமா இவங்களை பிடிக்கிறதுக்காக வந்துட்டு இருக்கான். இவங்க அந்த பாலத்துக்கிட்ட வந்துட்டாங்க. ஆனா பாலத்தை கிராஸ் பண்ணணும்னா அங்கங்க கேப்பா இருக்குது. சோ அதை கிராஸ் பண்ணி போனா மட்டும்தான் இவங்களால இதை கிராஸ் பண்ண முடியும். சோ அந்த இரும்பு மனிதன் என்ன பண்றான்னா மொதல் நான் படுத்துக்கிறேன், என் மேல ஏறி போங்க அப்படின்னு அவர் படுத்துக்க மேலே பாத்தீங்கன்னா இவங்க எல்லாருமே ஏறி வந்துட்டாங்க. அதே சமயத்துல அந்த சிங்கங்களும் பக்கத்துல வந்துருச்சு. உடனே இவங்க அடுத்ததுக்கு வந்து பாக்குறாங்க. பார்த்தா அது இப்போ ரொம்ப பெருசா இருக்குது. இதை அந்த படுத்துட்டுலாம் தாண்டி போக முடியாது. அதனால என்ன பண்றது அப்படின்னு பார்த்துட்டு இருக்கும்போது அந்த அசிஸ்டன்ட் சிங்கத்தோட இந்த இடத்துக்கு வந்துட்டான். அதுலயும் ஆக்ரோஷமான ரெண்டு சிங்கங்கள் என்ன பண்ணுதுன்னா வேகமா ஹீரோயின் இருக்கிற இடத்துல ஜம்ப் பண்ண அது ஜம்ப் பண்ண வேட்லயே பிரிட்ஜ் வந்து பாதி உடஞ்சு போகுது. சோ அது பேலன்ஸ் இல்லாம கீழே விழ போக இங்க இந்த சூனியக்காரிக்கு திக் திக்குன்னு இருக்குது. ஐயோ நம்ம சிங்கங்கள் விழ போகுதோன்ற மாதிரி. சோ அதே மாதிரி பேலன்ஸ் இல்லாம அந்த இடத்துல பாதி உடஞ்சி சிங்கங்கள் பாத்தீங்கன்னா கீழே விழுது. விழும்போதே ஹீரோயின் அட்டாக் பண்ணலாம்னு பாக்குது. ஆனா ஹீரோயினை இரும்பு மனிதன் தூக்கி வச்சுக்கிறான். ஆனா இங்க நடந்த சம்பவத்துல நம்ம சோளக்காட்டு பொம்மை மட்டும் தவறி அப்படியே கீழே விழுது அந்த சிங்கத்து கூட சேர்ந்து. சோ ஹீரோயினுக்கு ரொம்ப கஷ்டமாயிடுது. அது போக இவங்களும் தொங்கிட்டு தான் இருப்பாங்க. சோ ஹீரோயின் மெல்ல அந்த இரும்பு மனிதனை பிடிச்சி மேலே ஏறா. மேலே ஏறி நிக்கவும் கரெக்டா இன்னொரு சிங்கம் இருக்குல்ல, மிச்சம் இருக்கிற சிங்கம், அது வந்து தாவி குதிக்குது. அது கரெக்டா ஹீரோயின் அட்டாக் பண்ண வரும்போது இடையில அந்த இரும்பு மனிதன் வந்து என்ன தாண்டி தாண்டா நீ தொடணுன்ற மாதிரி அது கூட பயங்கரமா சண்டை போட்டுட்டு இருக்கான். ஆனா இரும்பு மனிதனால தாக்கு பிடிக்க முடியல, முடிஞ்ச அளவுக்கு போராடிட்டு இருக்கான். அப்ப அந்த அசிஸ்டன்ட் என்ன பண்றான்னா ஒரு கல்லை தூக்கி இரும்பு மனிதன் மேல போட அவ்வளவுதான், அவன் பேலன்ஸ் ஸ்லிப் ஆகி பொத்துன்னு கீழே விழுந்துட. இதை பார்த்த மந்திரவாதிக்கு ரொம்ப சந்தோஷம், நமக்கு சூ கிடைக்க போதுரா அப்படின்னு சந்தோஷப்பட்டு இருக்கும்போது கரெக்டா அந்த சிங்கமும் ஹீரோயினா அட்டாக் பண்ண வருது. அந்த டைம்ல ஒரு சத்தம், எல்லாருமே யார் வந்திருக்கிறது அப்படின்னு பார்த்தா வந்திருக்கிறது நம்ம சிங்கம் அப்படியே கம்பீரமா நிக்குது. சோ இதை பார்த்தா அந்த சிங்கமே கொஞ்சம் பயப்படுது. ஏன்னா சிங்கத்தோட உடம்புக்குள்ள இருக்கிற ஆன்மா வேணா பயந்தாங்குழியா இருக்கலாம், ஆனா சிங்கம் வந்து ரொம்பவே பாக்குறதுக்கு கம்பீரமா இருக்கு இல்லையா, அதுவும் மனசுக்குள்ள பயப்படாத, பயத்தை வெளியில காமிக்காத, ஹீரோயினுக்காக நம்ம இதை பண்ணி தான் ஆகணும், அவ ஆபத்துல இருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு வேகமா தாவி வந்து இந்த இடத்துல நிக்குமா. அப்புறம் என்ன இந்த சிங்கத்துக்கும் அந்த சிங்கத்துக்கும் சண்டை நடக்குது. ஒரு கட்டத்துல ரெண்டு சிங்கமும் சரிசமமா சண்டை போட்டு ரெண்டுமே அந்த பாலம் வந்து கொஞ்சம் பிரேக் ஆகி பொத்துன்னு கீழே விழுது. நம்ம ஹீரோயின் இருந்த இது மட்டும் இந்த சைடு வந்து சேஃபா விழுந்துருது. ஆனா ரெண்டு சிங்கங்களும் கீழே விழுந்துருது. சோ ஹீரோனுக்கு ரொம்ப கஷ்டமாயிடுது. மந்திரவாதியை பார்த்து சந்தோஷப்படுறான், ஏன்னா அவனுக்கு இப்போ அந்த ஷூ கிடைக்க போகுது இல்லையா. அதே மாதிரி அந்த அசிஸ்டன்ட் வந்து ஒழுங்கு மரியாதையா ஷூவை கொடுத்துரு, இல்லைன்னா நீயும் செத்துருவ அப்படின்னு ஹீரோனுக்கு ஒண்ணுமே புரியல. என்னது ஷூவா, இதுக்காக நீங்க மத்தவங்களை கொலை பண்ணீங்க அப்படின்னு அந்த ஷூவை கலத்தி எரியறா. அதை பிடிச்ச அந்த அசிஸ்டன்ட் வந்து எனக்கு எல்லாமே கிடைச்சிருச்சு, இனிமேல் நான் தான் இதை ஆள போறேன் அப்படின்னு பேராசை பிடிச்சி சந்தோஷத்துல பேசிட்டு இருக்கேன். கீழே இருந்து ஏதோ ஒரு சத்தம் கேக்குது. என்னன்னு பார்த்தா நம்ம நாய் நிக்குது. சோ நாய்னா இவனுக்கு ஆகாது போல, ஐயோ நாய் கிட்ட வராத கிட்ட வராத அப்படின்னு பின்னாடி போறான். நம்ம நாயோ பயங்கர கோவத்துல ஆக்ரோஷமா உருமிட்டு இருக்க இவனும் பயந்து நடுங்கிட்டே இருக்கிறான். ஒரு கட்டத்துல நாய் ஜம்ப் பண்ணிடுது. சோ இவனும் பயத்துல பின்னாடி போறேன்ற பேர்ல பொத்துன்னு கீழே விழுந்துறான். அந்த ரெண்டு ஷூவும் கீழே விழுந்துருது. அவ்வளவுதான். இதை பார்த்த நம்ம மந்திர லேடி வந்து பயங்கர ஷாக்காகிறாங்க. அவளால ஏத்துக்கவே முடியல, எல்லாம் போச்சு, என்கிட்ட இருந்து எல்லாமே போச்சு, நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு ஷாக்கிங்ல இருக்கும்போது இங்க நம்ம ஹீரோயினும் நாய் மட்டும் தான் இருக்கிறாங்க.
அந்த டைம்ல கீழே அந்த ஏதோ ஒரு சத்தம் கேக்குது. என்ன நெட்டி பார்த்தா கீழே தான் இரும்பு மனிதன் இருக்கிறான், கூடவே சிங்கமும் இருக்குது. அதாவது இந்த பாலத்துக்கு கீழே உள்ள இதுல தான் அவங்க விழுந்திருப்பாங்க, ரொம்பலாம் கீழே விழல. ஸோ அவங்கள பார்த்ததுமே நம்ம ஹீரோனுக்கு ரொம்பவே சந்தோஷமாயிடுது. அதே சமயத்துல இன்னொரு சத்தமும் கேக்குது. என்னன்னு பார்த்தா கீழே கயிறை பிடிச்சி தொங்கி நம்ம சோளக்காட்டு பொம்மை வந்து மேல வந்துட்டு இருக்குது. மேல வந்துட்டு உங்களுக்காக நான் ஒன்னு எடுத்துட்டு வந்திருக்கேன் அப்படின்னு அந்த ஷூவையும் காமிக்குது. ஸோ ஹீரோனுக்கு அதை பார்த்ததுமே ரொம்பவே சந்தோஷமாயிடுது. ஏன்னா இதுக்காக தான் எல்லாருமே போராடுறாங்க அப்படின்னா இதை கொடுத்துமே நம்ம குட்வின் மந்திரவாதி கிட்ட ஹெல்ப் கேட்கலான்ற மாதிரி அதையும் வாங்கி வச்சுக்க வேகமா போய் எல்லாத்தையுமே கட்டி பிடிச்சிக்கிறான். நீங்க எல்லாருமே மறுபடியும் என்கிட்ட வந்துட்டீங்க, உங்களை விட்டு நான் பிரியவே மாட்டேன் அப்படின்னு எமோஷனலா பேச. ஸோ அந்த டாகியும் பாத்தீங்கன்னா ரொம்ப எமோஷனலா ஆயிடுது. உடனே அந்த டாகியை பார்த்து இங்க பாரு, உனக்கு நான் துரோகம் பண்ண நினைச்சிட்டேன், எல்லாருமே என்கிட்ட கேட்டீங்கல்ல நானாவா போய் அந்த பேரல உட்காந்தேன்ற மாதிரி, இல்ல என்கிட்ட அவர் கேட்டாரு நான் வீட்டுக்கு போகணுமா இல்ல அந்த நாய் வீட்டுக்கு போகணுமான்ற மாதிரி. ஸோ நான் சுயநலமா என்ன சொல்லிட்டேன், ஸோ என்ன மன்னிச்சிரு அப்படின்ற மாதிரி இந்த இடத்துல மன்னிப்பு கேட்க. ஸோ டாகியும் பாத்தீங்கன்னா நீ என்னுடைய ஃப்ரெண்டு, நீ இதெல்லாம் பார்த்து ஃபீல் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி அதுவும் சந்தோஷமாயிடுது. அப்புறம் என்ன, இப்போ எல்லாருமே அவங்க ஒன்று சேர்ந்துட்டாங்க. இந்த பாலத்தையும் இப்போ அவங்க கிராஸ் பண்ண போறாங்க. அதுக்கப்புறம் எல்லாருமே ஒன்னா சேர்ந்து அந்த பாலத்தையும் கிராஸ் பண்ணி அப்படியே அந்த மலை இருக்கிற இடத்துக்கு போறாங்க. அதாவது இந்த மலையில தான் அந்த குட்வின் மந்திரவாதி ரூல் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ கொஞ்ச நேரத்துல எல்லாருமே அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. ஒரு பெரிய படி மாதிரி இருக்குது. அந்த படி மேல ஏறி மேல போனாதான் அந்த அரண்மனை இருக்கும் போல. ஸோ எல்லாருமே ஜாலியா பேசிட்டு ஏறி போயிட்டு இருக்காங்க. இன்னும் கொஞ்ச நேரம் தான் நம்மளுடைய ஆசையெல்லாம் அவர் தீர்த்து வச்சிருவாரு அப்படின்ற மாதிரி சந்தோஷத்துல பேச. அப்போ நம்ம ஹீரோயின் எல்லாரும் முன்னாடியும் நான் உங்களை பிரிஞ்சு போறேன்ற மாதிரி என்னைக்குமே கவலைப்படாதீங்க, கண்டிப்பா உங்களை தேடி நான் திரும்பவும் இந்த இடத்துக்கு வருவேன், உங்க எல்லாத்தையுமே எனக்கு ரொம்ப பிடிக்கும், ரொம்பவே உங்களை நான் மிஸ் பண்ணுவேன் அப்படின்னு எமோஷனலா பேச. அதுக்கப்புறம் அந்த மலை நோக்கி மேலே ஏறி போற மாதிரி காமிச்சு இந்த படத்தையே முடிக்கிறாங்க. அப்படி முடிக்கும் போது கடைசி சீன்ல அந்த குட்வின் மந்திரவாதி இருக்கிற அந்த அரண்மனை காமிக்கிறாங்க. அதான் நம்ம ஹீரோயின் இந்த இடத்துக்கு தான் ஏறி வந்துட்டு இருக்கா. அந்த இடத்துக்கு அந்த கிளி வந்து பறந்து வந்துட்டு இருக்குது. ஸோ அந்த குட்வின் மந்திரவாதி நமக்கு காமிக்கல, ஆனா ஒரு வாய்ஸ் மட்டும் கேக்குது. இப்போ என்ன விஷயம் கொண்டு வந்திருக்கிற அப்படின்னு கேட்கும்போது அந்த பறவை என்ன சொல்லுதுன்னா, இந்த மாதிரி உங்களை தேடி ஒரு பொண்ணும் அவங்களுடைய கேங்கும் வந்துட்டு இருக்காங்க, அந்த சில்வர் ஷூவை எடுத்துட்டு வந்திருக்காங்க, அது மூலமா நீங்க எல்லாத்தையுமே ரூல் பண்ணலாம். ஸோ அந்த சின்ன பொண்ணுக்கு தேவையானதை பண்ணி கொடுத்தா உங்களுக்கு அவ அதை ஃப்ரீயாவே கொடுத்துருவா அப்படின்னதும், அப்படியா அப்படின்னா வரட்டும், அவளுக்கு நான் அதை பண்ணி கொடுத்துட்டு எனக்காக அந்த ஷூவை வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்ற மாதிரி காமிக்கிறாங்க. அதோட அந்த படத்தை முடிக்கிறாங்க. ஸோ இதுக்கப்புறம் என்ன ஆகும்னா நம்ம ஹீரோயின் வருவா, அந்த ஷூவை கொடுப்பா, அதுபடி அவளுடைய வீட்டுக்கும் போயிருவா. அது மட்டும் இல்லாம நம்ம இரும்பு மனிதனுக்கும் இதயத்தையும் கொடுத்துருவாங்க. சோளக்காட்டு பொம்மையோடைய பிரச்சனையையும் சிங்கத்தோடைய பிரச்சனையும் தீர்த்து வச்சிருவாருன்ற மாதிரி வார்த்தையால சொல்லி இந்த படத்தை முடிக்கிறாங்க. ஸோ நல்லா இருந்துச்சுல, கண்டிப்பா உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம ஒரு லைக் பண்ண மறந்துடாதீங்க. சேஃபா இருங்க. உங்களுக்கு பிடிச்ச எல்லாத்தையுமே ரொம்ப ரொம்ப சேஃபா பாத்துக்கோங்க.